Dhanush super star rajinikanth பற்றி சமீபத்தில் ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அவங்க ஃபேமிலிக்குள்ளே சில பிரச்சனைகள் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த நிலையிலையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth தனுஷ் அவருடைய மனசில் எப்படி வச்சிருக்காரு அப்படின்றது இதன் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனுஷ் அவருடைய ஐம்பதாவது படமான ராயனை அவரே நடித்து இயக்கியிருந்தாருங்க. படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிக அதிகமாக தியேட்டருக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. தனுஷுடைய கேரியர்ல இது ஒரு மிகப்பெரிய ஹிட் படமா அமையும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லைங்க. படம் ரிலீஸ்க்கு முன்னாடி படத்துடைய ப்ரமோஷனுக்காக பல்வேறு ஊர்களுக்கு போயிட்டு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம தனுஷ் அண்ட் டீம். அப்படியே ஹைதராபாத்ல நடந்த ப்ரமோஷன்ல படத்துல தனுஷுடைய ஒரு தம்பியா நடிச்ச kalidas jayaram தனுஷ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த படத்தை நீங்க டைரக்ஷன் மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா ராயன் அப்படின்ற உங்க கதாபாத்திரத்துல எந்த நடிகரை நடிக்க வச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு யோசிக்காம ஒரே வார்த்தையில தனுஷ் அவர்கள் சூப்பர் ஸ்டார் தான் ரஜினி சார் அப்படின்னு வந்து சொன்னாரு. அவ்வளவுதாங்க, அரங்கமே அதிர்ச்சி, அந்த அளவுக்கு கிளாப்ஸ். இப்படி தனுஷ் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் தலைவருடைய தீவிரமான ஃபேன் அப்படின்றத அவர் நிரூபிச்சுட்டே இருக்காருங்க. தலைவருடைய டாட்டரான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இப்போ இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்றாங்க. டைவர்ஸ்க்கும் அப்ளை பண்ணிருக்காங்க. கூடிய சீக்கிரம் டைவர்ஸும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில கூட தலைவரை பத்தி ஒரு உயர்வா தான் வச்சிருக்காரு. இது தனுஷுடைய நல்ல பண்பு காட்டுது. அதே மாதிரி தான் கலைஞர் நூறு அப்படின்ற விழாவில கூட தலைவர் தனுஷை பார்த்த உடனே புன்முறுவலோட தனுஷை பார்த்து கை குலுக்கினார் நம்ம super star rajinikanth. இப்படி தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanthும் சரி, மருமகனான தனுஷும் சரி நல்ல ஒரு பாண்டிங்ல தான் இருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து செட் ஆகல, கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா அதுக்கும் தான் ரசிக்கிற தலைவருக்கும் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்றது பிரிச்சு தனுஷ் வச்சிருக்கிறது இது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் rajinikanthும் தனுஷ் மேல அன்பு வச்சிருக்கிறாரு. தனுஷ் இப்படி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராயனா தலைவர் super star rajinikanth வந்து நடிச்சிருந்தாலும் சூப்பரா தான் இருக்கும்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு வாங்க.